வச்சுக்கமா இருமை குதிக்காத வளர்ச்சி டே தம்பி நானே வச்சுக்கிறேன் ஏன் கை இருக்கு சரி சரி அப்புறம் நான் கேட்பேன் எப்படி நீங்க ஏதாவது சொல்லுவீங்க நான் தேவையா எனக்கு பரவாயில்ல நல்லா இருக்கீங்களாங்க நல்லா இருக்கு நாலு பேருக்கு நான் தர்றேங்க என்ன வணக்கத்தை வணக்கம் ஏதோ அட ஆப்போம் பரவாயில்லங்க நல்லா இருக்கீங்களா

சேரி நெஞ்ச நக்காதீங்க ரொம்ப ஆள் ரெண்டு கார பல்ல இழிச்சு வைக்கும் என்ன விஷயம் சும்மா தானா என்ன பொசுக்குன்னு சும்மாட்டீங்க அப்புறம் வாத்தாலும் ஏய் என்னது அது என்ன ஏ ஏ அவசர ஓஹோ தாளம்னு சொல்ல வந்தே சொல்லுமா நீ மட்டும் அத தூக்கி வச்சு ஓ தாளம் ஏய் அப்படி நான் அசிங்க பேச மாட்டேன் அத தூக்கி வச்சு ஓ தாளம் ஓ தாளம்

சரி நீடி பேசுறீங்க நீங்க ஒரு பச்சை மண்ணுங்க நானு ஒரு சின்ன வட இப்படியா நீங்க பேசுவீங்க ஆமா அதான் பேசாதீங்க உள்ளத நண்டு வந்துருச்சு உண்மைக்கே ஆமா அவ்வளவு நண்டு புடிச்சாச்சுங்க அப்போல்லாம் இருந்தாலும் அனைத்து இடிப் செயலா அன்பு வணக்கம் வணக்கம் வணக்கம்ங்க ஏன்னா அஞ்சு பேர் அமுசமாக உட்காந்துருக்காங்க விடிய விடிய நீங்களாச்சும் உட்காந்துருங்க ஏன்னால் எப்படி இருந்தாலும் பாய்ஜாமந்துக்குள்ளே எஞ்சு போறாங்க ஆனா நீங்க தான் அவங்க கூடவே இருக்கணும் இல்லையா நீங்க தான் அமுக்கி நாங்க இல்லைங்க நாங்க என்னதான் இங்கே மேடை ஓட்டு கற்றுனாலும் எங்களை வெளிப்படைய உதவ எல்லாமே தான் விடிய விடிய ஆதரவு கொடுங்க இப்படி இருங்க அப்புறம் மைக் செட்டுக்காரர்கள் வணக்கமுங்க நல்லா இருக்கீங்களா சாப்பிட்டிங்களா

இல்ல நான் எப்பயுமே யாருக்கு சிரமத்தை கொடுக்க மாட்டேன் நான் எங்கேயுமே குனிய வேண்டிய அவசியம் இல்ல அவங்களே குనిயாமே போட்டறலாம் ஈஸியா போட்டு போயிருவாங்க என்ன சொல்றீங்க பரவாயில்லங்க எனக்கு பொன்னடி போற்றி அங்குலங்கள் வணக்கம் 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 அண்ணா போறானே மாங்க வாசிக்கிட்டு இருந்தேன்

பெக்குமா இந்த மா சீலாயங்க மொழிய மழையே குறைஞ்சு வச்சிருக்கேன் அதனால நம்ம நீங்க பேசாதீங்க <runners session> <tos ś> ஆ

அப்புறம் கிடாத்தி கிரிக்கு வந்து முழு பொட்டி வந்து போகாது ஏமா கேக்கனே பெட்டி வந்து புண்ட பெட்டி நல்ல பெட்டி புது பெட்டினு சொல்ல வந்தே புது பெட்டிவா ஓ பெட்டி போகாது பெட்டி கார போறானே ஐயே நீங்க பெட்டி தான் சொல்றீங்க ஏரோப்ளான் ஓட்றேனா உள்ள போய்ட்டியா ஓட்டாரே அம்மா தரம் இல்ல நான் ஏரோப்ளான் கிளா சொல்றேன் நீங்க உடனே ஈல் போட்டு அங்க போயிராதீங்க நான் போற முன்னால பாடி முன்னால What okay. am

சரிங்க பட்டாம்பூச்சடி நீ பட்டாம்பூச்சி கொட்டாங்கூச்சடி நான் கொட்டாங்கூச்சடி பல பலனே சொலிக்கிற பவன கண்ணாரே அளபக்கு மாதிரி பாண்டிய மாமா முன்னாடி পরে পড়ি কেন আটসর আাযে পরে

வேணா அப்படி கீழே இங்க உட்காந்துக்க அத பண்ணு சாமி பச்சை கிளிய முடிச்சு குடுத்துருமா ஆள் ரெண்டு கார் இருக்கு ஆல்ரெடி ஆமா கருப்பு கிளி கை வசம் ஒரு பச்சை கிளி பச்சை கிளி அவள் முத்து கிளி இந்த மாமாவுக்கு நான் வந்தா எனக்கு நாங்க ஒன்னா சேர்ந்தா எனக்கு தீபாபலி மச்ச வயர் இருக்கு மூலிப்பு நாங்க ரெண்டு பேரும் மடிச்சு போடுவோம் கூலிப்பு தீபாவளிக்கு வாங்கி கொட்டா போனவர் கட்டை ஓட்டா எப்ப கேட்டா தீபாவளிக்கு வாங்கி கொட்டா போனவர்